பொலன்னறுவையில் இலங்கை இராணுவத்திற்கு சொந்தமான லொரியொன்று மோதியதில் வீதியில் நெல் உலர்த்தி கொண்டிருந்த இரண்டு விவசாயிகள் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவமானது பொலனறுவை ஜுங்காவில பிரதான வீதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த இராணுவ லொரியின் ஓட்டுநர் வாகனத்தை செலுத்தும் போது உறங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இரண்டு விவசாயிகள் தங்கள் நெல்லை உலர்த்தி கொண்டிருந்த நிலையில் இராணுவ லொரி அவர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் படுகாயமடைந்த இருவரும் பொலனறுவை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புலஸ்டிகம போலீசார் தகவல் வழங்கியுள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் தம்பல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய இருவராவர். அதேவேளை இராணுவ லொரியின் ஓட்டுநர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த லொரியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சாரதி இன்று கெங்குராங்கொட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிக்கிய இராணுவ லொரி மின்னேரியா பீரங்கி பெட்டாலியன் தலைமையகத்தைச் சேர்ந்தது என்றும் ஓட்டுநர் அந்த தளத்தைச் சேர்ந்த ஒரு சிப்பாய் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.